இன்றைக்கி உருளைக்கிழங்கு கறி பண்ண போகிறோம். இது ஒரு நார்த் இண்டியன் ஸ்டைலில் பண்ணுவோம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், சின்ன ஸ்பூன் தான். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கோம். ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், இதோட சேர்த்து வெள்ளைப்பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு தக்காளி. இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடுவோம். இந்த மொதல் அதுக்கு ஒரு பேஸ்ட்டு தயாரிக்கணும், அதுக்கு இதில் தயாரிச்சுக்கிடுவோம். இந்த பேஸ்ட்டுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய கரண்டியில் ஒரு 3 கரண்டி தயிர் போட்டுக்கிடுவோம். இந்த தயிரில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு இந்த தயிரோட எல்லாத்தையும் கலக்கிக்குவோம். இது கொஞ்சம் மிளகாய்த்தூள், இந்த இதுதான் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். இது வந்து 1/4 கிலோ உருளைக்கிழங்குக்கு. இதை நல்லா கலந்துக்குருவோம். ஏன்னா தயிர் வந்து அந்த கெட்டி கெட்டியாக இருக்கும்ல, அந்த கெட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்குருவோம். தயிரை கலந்து நம்ம வச்சுக்கிடுவோம். நம்ம இப்போ உருளைக்கிழங்கு கறிக்கு வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்குவோம், கொஞ்சம் பட்டை. இது நல்லா வெடிக்கட்டும். நல்லா வெடிச்சிருச்சு. இதில் வெங்காயம் போட்டுக்கிடுவோம், கருவேப்பிலையும் போட்டுருவோம். இது எண்ணெய் வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் நம்ம கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம அந்த கலக்கி வச்சுருந்த மசாலா வந்து ஊற்றிடுவோம். அடுப்பை நீ சிம்மில் வச்சுக்கிடுவோம். இது நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். நம்ம இப்போது இந்த மசாலாவில் எல்லாமே போட்டுட்டோம். சோம்பு, சீரகம், மிளகு, வெள்ளைப்பூண்டு, தக்காளி எல்லாமே நம்ம போட்டுட்டோம். அதில் உப்பு மட்டும்தான் நம்ம போடணும். இது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இது பண்ணிக்கிடுவோம். இது ஒரு நார்த் இண்டியன் ஸ்டைல் உருளைக்கிழங்கு கறி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போது நான் வந்து 1/4 கிலோ உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துருவோம். இது கொஞ்சம் நேரம் அதோடு சேர்ந்து நல்லா வேகட்டும். நல்லா கொதித்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வந்துக்கிறட்டும். பாருங்கள், நல்லா நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி வற்றிருச்சு. இன்னும் கூட உங்களுக்கு தண்ணி வேணும்னா கம்மி இது பண்ணிக்கலாம். இன்னும் கெட்டியாக வேணால் வச்சுக்கிறலாம். இது போதும். இது கொஞ்சம் நேரம் நம்ம ஆஃப் பண்ண உடனே கரெக்டாக வந்துடும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு இது போதும். இதில் வந்து கொஞ்சம் கஸ்தூரி மேட்டி இதை வந்து கொஞ்சம் அப்படியே போட்டு விட்ருங்க. இந்த கஸ்தூரி மேட்டியோட போட்ட உடனே அதோடைய வாசனையே நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ கமகமன்னு நல்லா மணக்குது. அவ்வளோதான், ஃபினிஷ். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதை நீங்களும் செய்யுங்க. உருளைக்கிழங்கு கறி நம்ம நார்த் இந்தியன் ஸ்டைலில் நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.